அனைவருக்கும் வணக்கம். பலோடி சட்டா பஜார் அப்படிங்கிறது ராஜஸ்தானில் இருக்கிற ஒரு இடம். இந்த பேரில் வந்துட்டு மும்பையில் அது வந்துட்டு செயல்பட்டுட்டு இருக்க ஒரு நிறுவனம். என்ன அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பல ஆண்டு காலமாக எந்த கட்சி வரும், எந்த அதாவது கருத்து கணிப்பு சொல்லுவோம் இல்லையா, அதை பண்ணுற வேலையை பண்ணுறாங்க. இது வந்துட்டு அரசியலுக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, அரசியலுக்கு பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ்க்கு பண்ணுவாங்க, குறிப்பாக கிரிக்கெட்க்கு பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் அந்த இதுக்கு அவங்க பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கிறவங்க தான் ஃபலோடி சட்டா பஜார் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அவங்க கருத்து கணிப்பு ரிசல்ட் என்ன வருதோ அதுதான் மேக்சிமம் இது வரைக்கும் நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்த்தா அந்த கட்சி தான் வந்துட்டு மாநிலத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம தேசிய லெவலில் பார்த்தாலும் சரி, அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது ஒன்று வருது. சரி, இப்போ இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜக கூட்டணி வந்துட்டு பாஜக குறிப்பாக வந்துட்டு இரநூறு சீட்டை தாண்டாது அப்படின்னு இந்த ஃபலோடி சட்டா பஜார் சொன்னதாக ஒரு விஷயம் பரவலாக எல்லா செய்திகள்லையும் வந்துட்டுருக்கு, பார்க்க முடியுது. இது என்ன உண்மை அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது பொய் அப்படிங்கிறது தெரிய வருது. என்ன பொய்? அந்த செய்தி பொய். அதை வெளியிட்ட ஃபலோடி சட்டா பஜார்னு சொல்லி வெளியிடுறாங்க இல்லையா, அந்த பேரை பயன்படுத்துகிறாங்கல்ல, அதுவே போலி அப்படின்னு உண்மையான ஃபலோடி சட்டா பஜார் சமீபத்தில் ஒரு நாளிதழில் வந்துட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களுடைய பேரை பயன்படுத்தி இவங்க இந்த மாதிரி போலியான ஒரு வதந்தியை வந்துட்டு பரப்பிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை அப்படின்னு அவங்க வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. எங்கள் பேரை எப்படி தப்பாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவங்களே உண்மையை சொல்லியிருக்காங்க. சரி, என்ன நிலவரம், எப்படி அவங்களுடைய கருத்து கணிப்பு உண்மையாக என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். உண்மையாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இப்போது அவங்களுடைய லாஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா நாலாவது கட்டமாக வாக்கு நடந்தது இல்லையா, அதை வச்சு அவங்க கால்குலேட் பண்ணதை நான் சொல்கிறேன். ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடங்களில் பிஜேபி முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு சீட்டுகள் பிஜேபி மட்டும் வாங்கும். என்டிஏ கூட்டணி, அதாவது பிஜேபியில் இருக்கிற கூட்டணியாக சேர்ந்து முந்நூற்றி எழுபதுலேருந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு வரைக்கும் இடங்களை கைப்பற்றும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையான ஃபலோடி சட்டா பஜாருடைய கருத்து கணிப்பு இது. சரி, போலியான சட்டா பஜார் என்ன சொல்லியிருக்காங்க? இரநூறு சீட்டை தாண்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இதில் என்ன இன்னும் அவங்க கிளியராக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது அவங்க ஃபலோடி சட்டா பஜாருடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயமே இந்த பெட்டிங் அமௌண்ட்டில் தான் நம்ம வந்துட்டு அந்த கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் பார்த்தா குறிப்பாக ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு அந்த பெட்டிங் ரேட் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு ரூபா பெட்டிங் அமௌண்ட்டாக நம்ம கட்டணும் அப்படின்னா ஒரு ரூபா எழுபத்தஞ்சு காசு அவங்க திருப்பி தரதா முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போக போக ஒவ்வொரு கட்டமாக எலெக்ஷன் முடிய முடிய அவங்களோட அமௌண்ட் வெறும் ஃபிஃப்டி பைசே, ஒரு ரூபா கட்டினீங்கன்னா ஃபிஃப்டி பைசே அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இது பிஜேபிக்கு. இதுவே இண்டி கூட்டணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு ரூபா, ஒரு ரூபா கட்டினா நாலு ரூபா ஆறு ரூபா திருப்பி தர மாதிரி சொன்னவங்க இப்போது எட்டு ரூபாலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் திருப்பி தரதா சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த ஃபலோடி சட்டா பஜாருடைய இந்த பெட்டிங் இதில் நம்ம பார்க்குறது முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அமௌண்ட் எந்த கட்சிக்கு குறையுதோ அந்த கட்சி வின் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். எந்த கட்சிக்கு அமௌண்ட் அந்த பெட்டிங் அமௌண்ட்டு ஜாஸ்தி ஆகிட்டு போதோ அது அந்த கட்சி தொக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஃபலோடி சட்டா பஜார்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அப்படி தான் இப்போது அவங்க கொடுத்துருக்காங்க. பிஜேபிக்கு ஒரு ரூபா கட்டினா ஐம்பது காசு தான் ஜாஸ்தியாக தராங்க. அதுவே இண்டி கூட்டணிக்கு, காங்கிரஸ் இருக்கிற இந்த இண்டி கூட்டணிக்கு பார்த்திங்கன்னா நாலு ரூபாலேருந்து ஆறு ரூபா இருக்கிறது அப்படியே ஜாஸ்தியாகிருக்கு, எட்டு ரூபாலேருந்து பன்னெண்டு ரூபா இருக்குது. இதுதான் உண்மையான ஃபலோடி சட்டா பஜாருடைய ஒரு கருத்து கணிப்பு வெளியீடு. ஸோ இதை தான் நம்ம பார்க்கணும். அதனால் ஃபலோடி சட்டா பஜாருடைய பேரில் தப்பு தப்பாக அவங்க அவங்க வெளியிட்டதாக சொன்னது பொய். அதனால் யாரும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு மூலமாக நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது.